ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து எப்படியெல்லாம் கரண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லோரும் பண்ணுற பெரிய தப்பு என்ன பார்த்தீங்கன்னா, சார்ஜர் ஸ்விட்சு, ஏசி ஸ்விட்ச் இதெல்லாம் வந்து ஆன் பண்ணி விட்டு வந்து ரூம் விட்டு வெளியே போகிறது. இப்படி பண்ணால் வந்து நிறைய current bill வந்து வரும். அப்புறம் வந்து யார் குழந்தைங்கக்கிட்டேயோ இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லாருக்கிட்டேயும் எப்போவுமே ரூம் விட்டு வெளியே போகும்போது லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு வரது வந்து எப்போவுமே இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ரூமில் ஏசி யூஸ் பண்ணுறதா இருந்தால் 24 to 26 டிகிரியில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஏசி வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இந்த மாதிரி போடாமல் ஒரு தடவை போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கூல் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நிறையா current bill வந்து மிச்சப்படுத்த முடியும். நெக்ஸ்ட் வந்து சோலார் யூஸ் பண்ணலாம். சோலார் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிறைய அமௌண்ட் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு current bill வந்து தேவையில்லை இல்லையா, கட்ட தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் புக்கு வாசிக்கிறீங்க, ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக டே லைட் யூஸ் பண்ணலாம். வெளியே போய் உட்காந்து படிக்கிறது, எழுதுறது அந்த மாதிரி செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி வந்து க்ளீனாக இருக்கா, இடையில இடையில வந்து சர்வீஸ் பண்ணுறது பெட்டர். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நிறையா current bill வந்து சேவ் பண்ணலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.